அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் தமிழ் சினிமாவின் முதல் கதாநாயகி சினிமா ராணி டி.பி. ராஜலட்சுமி பற்றிய தகவலைத்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சினிமா பார்ப்பதே பாவம் என்ற நம்பிக்கை இருந்தது. சினிமாவை பார்ப்பதே பாவம் என்கிற நிலை இருந்தபோது சினிமாவில் நடிப்பது பற்றி கேட்கவா வேண்டும்? சினிமாவில் நடிக்க வருவதற்கு ஆண்கள் தயங்கினார்கள். அதிலும் பெண்கள் அஞ்சி நடுங்கினார்கள். கலை ஆர்வமுள்ளவர்கள் ஆண்களை நடிக்க வைக்க கெஞ்சி அழைத்தார்கள். பெண்கள் நடிக்க வராததால் ஆண்களையே பெண் வேடமிட்டு நடிக்க வைத்தார்கள். பிறகு சினிமா ஒரு கலை என்பதையும் அது ஒரு தொழில் என்பதையும் உணர்ந்து ஹாலிவுட்டில் பெண்கள் நடிக்க வந்தார்கள். இந்தியாவின் முதல் படமான ராஜா ஹரிச்சந்திரா படத்தில் ஆண்களே பெண் வேடமிட்டு நடித்தனர். தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் நடிக்க வந்த முதல் நடிகை டி.பி. ராஜலட்சுமி. இவர் தமிழ் சினிமாவின் முதல் நடிகை என்பதோடு முதல் பெண் இயக்குனர், முதல் பெண் தயாரிப்பாளர், முதல் பெண் பாடலாசிரியர், நாவலாசிரியர் என்கிற பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். டி.பி. ராஜலட்சுமியின் பூர்வீகம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் அமைந்த சாலியமங்கலம். அந்த கிராமத்தின் கர்ணம் பஞ்சாபகேச சாஸ்திரிகள். இவரது குடும்பத்தினர் திருவையாற்றில் வாழ்ந்து வந்தனர். திருவையாற்றில் 1911ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 11ஆம் நாள் பிறந்தவர் டி.பி. ராஜலட்சுமி. திருவையாறு பஞ்சாபகேசன் என்பதன் சுருக்கமே டி.பி என்று அவரது பெயருக்கு முன்னால் போடும் இன்சியல். 5 வயதிலேயே காதால் கேட்டதை அப்படியே பாடுவதும் கண்ணால் பார்ப்பதை அப்படியே ஆடி காட்டுவதுமாக இருந்தார் ராஜலட்சுமி. அவருக்கு அந்த கால வழக்கப்படி 7 வயதில் திருமணம் நடந்தது. 8 வயதில் வரதட்சணை விவாகரத்தினால் கணவரிடமிருந்து பிரிந்தார். வறுமையினாலும் மகளின் நிலையினாலும் மனங்கலங்கி படுத்த படுக்கையாக கிடந்த பஞ்சாபகேசன் மறைந்து போனார். இதையடுத்து பிழைப்பு தேடி தாயாருடன் டி.பி. ராஜலட்சுமி திருச்சிக்கு குடிபெயர்ந்தார். ராஜலட்சுமியின் தாயார் மீனாட்சி நன்கு பாடக்கூடியவர். அவரிடம் பாடல்களை படித்து நன்கு பாட கற்றுக்கொண்டார் ராஜலட்சுமி. நாடகங்களை பார்த்து நடிப்பின் மீது மிகுந்த ஆவல் கொண்ட ராஜலட்சுமிக்கு தானும் நடித்து சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஆசை பிறந்தது. நாடகத்தில் நடிப்பது என்றாலே கூத்தாடி பிழைப்பு, கேவலம் என்று அவரது உறவினர்கள் கருதிய காலம் அது. இதனால் தன் மகளை நடிக்க அனுப்புவதற்கு தயங்கினார் மீனாட்சி அம்மாள். ஆனால் வறுமையின் கொடுமையை சமாளிக்க ராஜலட்சுமி நடிக்க செல்வதில் பிடிவாதமாக இருந்தார். அவரால் மகளின் முடிவை தடுக்க முடியவில்லை. பிறகு சம்மதித்தார். மதுரை சாமண்ணா நாடக கம்பெனியில் சேர வாய்ப்பு கேட்டு தேடி சென்றபோது ஆண்களுக்கு மட்டுமே வாய்ப்பு, பெண்களுக்கு இல்லை என்று மறுத்தனர். ஆனால் அங்கு வந்திருந்த நாடக மேதை தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் ராஜலட்சுமியின் திறமையையும் ஆர்வத்தையும் கண்டு அவரை சேர்த்து கொள்ளும்படி சிபாரிசு செய்திருக்கிறார். மாதச்சம்பளம் 50 ரூபாய் பேசப்பட்டு வாய்ப்பை வழங்கியது சாமண்ணா நாடக குழு. தனது 11வது வயதில் ராஜலட்சுமி நாடக நடிகையானார். அவர் நடித்த முதல் நாடகம் பவளக்கொடி. இந்த நாடகத்தில் புலேந்திரன் வேடத்தில் நடித்தார் ராஜலட்சுமி. அதன் பிறகு படிப்படியான முன்னேற்றம். KS செல்லப்பாவின் நாடக கம்பெனியில் 75 ரூபாய் சம்பளத்தில் சேர்ந்து நடித்தார். பின்னர் KP Moideen Sahib நாடக மன்றத்தில் 3 ஆண்டுகள் கதாநாயகியாக நடித்தார். அந்த நாடக குழு பர்மா, இலங்கை போன்ற நாடுகளில் நாடகங்களை நடத்தினார்கள். பின்னர் கண்ணையா நாடக கம்பெனியில் சேர்ந்து நடித்தார். SC கிட்டப்பாவுடன் ராமா பட்டாபிஷேகம், MK Thyagaraja பாகவதருடன் பவளக்கொடி, கோவலன் ஆகிய சில நாடகங்களிலும் நடித்தார். நாடகங்களில் வெறுமனே நடித்து ஆடி பாடுவது என்றில்லாமல் தேசபக்தி பாடல்களை பாடி சுதந்திர தாகத்தை வளர்த்தார் ராஜலட்சுமி. ராட்டினமாம் காந்தி கை பானமாம், இந்தியர்கள் நம்மவர்களுக்குள் ஏனோ வீண் சண்டை போன்ற தேசபக்தி பாடல்கள் அவர் மூலமாக பிரபலம். இவரது பாடல்களுக்காகவே நாடகங்கள் பார்க்க ரசிகர்கள் கூடினார்கள். தேசபக்தி பாடல்களை பாடியது குற்றம் என்று ஆங்கிலேய அரசினால் பலமுறை கைது செய்யப்பட்டார் ராஜலட்சுமி. மேடைகளில் பாடி நடித்து புகழ்பெற்ற ராஜலட்சுமியின் திறமையை கண்ட சிவகங்கை ஏ நாராயணன் தனது தயாரிப்பில் ஆர் பிரகாசம் இயக்கிய கோவலன் என்கிற மௌன படத்தில் மாதவியாக நடிக்க வைத்து பேசப்பட வைத்தார். 1929ஆம் ஆண்டு கோவலன் மௌன படம் மூலம் அறிமுகமான ராஜலட்சுமி அடுத்து ராஜா சாண்டோ இயக்கிய உஷா சுந்தரி, ராஜேஸ்வரி ஆகிய 2 மௌன படங்களிலும் நடித்தார். அப்போது ராஜா சாண்டோவிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்த கே சுப்பிரமணியத்தின் நட்பு ராஜலட்சுமிக்கு கிடைத்தது. ஏற்கனவே ராஜலட்சுமியின் குரலில் பாடல் ஒளிதட்டுக்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் தமிழின் முதல் ஒளிப்பாடல் படத்திலும் நடிக்க ராஜலட்சுமிக்கு அழைப்பு வந்தது. அதற்கு சிபாரிசு செய்தவர் கே சுப்பிரமணியம். மும்பையைச் சேர்ந்த சாகர் மூவிடோன் தயாரிப்பில் 1931ஆம் ஆண்டில் குரத்தி பாட்டும் நடனமும் என்கிற 4 ரீல் கொண்ட ஒளிப்படத்தில் நடித்தார் ராஜலட்சுமி. தமிழ் சினிமாவின் முதல் ஒளியமைப்பு கொண்ட குறும்படம் அது. அதன் பிறகு பேசும் படத்திலும் நடிக்க அவருக்கு அழைப்பு வந்தது. உதவி இயக்குநராக இருந்த அதே ஆர் சுப்பிரமணியம் அழைத்து, உங்கள் திறமைக்கும் குரலுக்கும் பேசும் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, பம்பாய்க்கு போகலாம் வாருங்கள் என்று அழைத்தார். அங்கு தெரிந்த பாடலை பாடச் சொன்னார்கள், தெரிந்த நடனத்தை ஆடச் சொன்னார்கள், நடிக்க வைத்து பார்த்தார்கள். அந்த சோதனையில் எல்லாம் டி.பி. ராஜலட்சுமி வெற்றி பெறவே காளிதாஸ் படத்தில் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ஆமாம், தமிழின் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்தியில் முதல் பேசும் படத்தை தயாரித்த ஆர்தேசீர் எம் ராணி தயாரிப்பில் அவரது உதவியாளர் HM Reddy இயக்கத்தில் காளிதாஸ் படம் உருவானது. அந்த படத்தில் கதாநாயகனாக PG Venkatesan நடித்தார். காளிதாஸ் படம் 31/10/1931 ஆண்டு திரைக்கு வந்தது. சென்னையில் சினிமா சென்ட்ரல் திரையரங்கில் வெளியானது. காளிதாஸ் படத்திற்கு மிஸ் TP Rajalakshmi நடிக்கும் காளிதாஸ் முழுவதும் பேச்சு, பாடல், நடனம் நிறைந்த காட்சி இம்பீரியல் மூவிடோன் கம்பெனியாரால் தயாரிக்கப்பட்டது. உயர்ந்த கீர்த்தனங்கள், தெளிவான பாடல்கள், கொரத்தி நாட்டியங்கள் காண்பிக்கப்படும் என்று விளம்பரம் வெளியிடப்பட்டது. TP ராஜலட்சுமியின் பாடல்களால் காளிதாஸ் படம் பெரும் வெற்றியடைந்தது. காளிதாஸ் படத்தின் வெற்றி ராஜலட்சுமிக்கு இன்னும் அதிக புகழையும் மரியாதையையும் ஏற்படுத்தி கொடுத்தது. காளிதாஸ் திரைப்படத்தை தொடர்ந்து 1932 ராமாயணம் படத்தில் நடித்தார் ராஜலட்சுமி. இதில் சீதை, சூர்பனகை என இரண்டு மாறுபட்ட தோற்றங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். இதன் மூலம் முதன் முதலில் இரட்டை வேடத்தில் நடித்த பெருமை ராஜலட்சுமியையே சேரும். இந்த காலகட்டத்தில் இவருக்கு சினிமா ராணி என்ற பட்டமும் வழங்கி மகிழ்ந்தனர் ரசிகர்கள். 1933 ஆண்டு வள்ளி திருமணம் என்கிற பெயரில் இரண்டு படங்கள் வெளியானது. அதில் TP Rajalakshmi நடித்து வெளிவந்த வள்ளி திருமணம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. ஏன், தமிழின் முதல் வெற்றி படம் என்றே சொல்லலாம். வள்ளி திருமணம் படத்தில் நடித்த போது அந்த படத்தில் நாரதர் வேடத்தில் நடித்த TV சுந்தரத்துடன் காதல் உண்டாகி அவரை மறுமணம் செய்து கொண்டார் ராஜலட்சுமி. விடுதலை போராட்டத்தின் மீதும் காங்கிரஸ் கட்சியின் மீதும் மிகுந்த மரியாதை வைத்திருந்தார் ராஜலட்சுமி. அவரை போலவே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த காங்கிரஸ்காரர் நடிகர் TV Sundaram. திருமணத்திற்கு பிறகு படப்பிடிப்புக்காக இருவரும் கல்கத்தாவுக்கு சென்றவர்கள் அங்கேயே வாழ்ந்தார்கள். அங்கு திரௌபதி, ஹரிச்சந்திரா, குலேபகவாலி போன்ற படங்களில் நடித்தார்கள். சுந்தரம் ராஜலட்சுமி தம்பதியினருக்கு 1936 ஆண்டு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு கமலா என்று பெயரிட்டார்கள். கல்கத்தாவிலிருந்து சென்னை திரும்பிய ராஜலட்சுமி தனது பெயரில் ஸ்ரீ ராஜம் டாக்கீஸ் என்கிற கம்பெனியை தொடங்கி தன் மகள் பெயரில் மிஸ் கமலா என்று ஒரு படத்திற்கு பெயர் வைத்து அந்த படத்திற்கு தானே கதைவசனம் எழுதி கதாநாயகியாக நடித்து அந்த படத்தை தயாரித்து இயக்கினார். இதன் மூலம் தமிழின் முதல் பெண் தயாரிப்பாளர், பெண் இயக்குனர் என்கிற பெருமையை பெற்றார் ராஜலட்சுமி. மிஸ் கமலா படத்தை தொடர்ந்து மதுரை வீரன் என்கிற படத்தை இயக்கி 1938 ஆண்டு வெளியிட்டார். இவர் இயக்கிய திரைப்படங்கள் இரண்டுக்கும் இவரது சகோதரர் TP Rajagopal இசையமைத்திருந்தார். திரைப்பட கம்பெனியை மற்றொரு சகோதரர் TP Rajasekaran கவனித்து வந்தார். நாடகம் சினிமாவோடு நின்றுவிடாமல் இலக்கிய துறையில் கால்பதித்து நாவல்கள் எழுதினார் ராஜலட்சுமி. கமலவல்லி அல்லது டாக்டர் சந்திரசேகரன், விமலா, சுந்தரி, வாசந்திகா, உரையின்வாள் என்று 5 நாவல்களை எழுதியுள்ளார். அவர் எழுதிய நாவல்களில் பெண் உரிமைகளை வலியுறுத்தி வந்தார். இந்தியா மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் சென்று நாடகங்களை நடத்தி வந்தார் ராஜலட்சுமி. 1935 பர்மாவில் நாடகம் நடத்தினார். பர்மாவின் ரங்கூன் நகரில் இவரது நாடகம் 3 மாதத்திற்கு மேல் தொடர்ந்து வெற்றிகரமாக நடந்தது. 1936 இலங்கையில் நாடகம் நடத்தினார். இவரது நாடகத்தை கண்டுகளித்த இலங்கை ரசிகர்கள் இவருக்கு இலங்கை திலகம் என்று பட்டம் சூட்டி மகிழ்ந்தனர். காளிதாஸ், ராமாயணம், வள்ளி திருமணம், சத்யவான் சாவித்திரி, திரௌபதி வஸ்திராபரணம், கோவலன், பக்த குசேலா, குலேபகவலி, பூரணச்சந்திரா, சம்பூர்ண ஹரிச்சந்திரா, பாமா பரிணயம், மிஸ் கமலா, வீர அபிமன்யு, சீமந்தினி, கௌசல்யா பரிணயம், நந்தகுமார், அனாதை பெண், சுகுணா சரசா, தமிழ் தியாகி, மதுரை வீரன், குமார குலோத்துங்கன், பக்த குமணன் அல்லது ராஜயோகி, மாதுரு தர்மம், உத்தமி, பரஞ்சோதி, ஜீவஜோதி, இதயகீதம் என்று ராஜலட்சுமி 27 படங்களில் நடித்திருக்கிறார். விதவை மறுமணத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து புரட்சியை ஏற்படுத்திய ராஜலட்சுமி குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் சிசு கொலைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுத்திருக்கிறார். பெண் சிசு கொலைக்கு குரல் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் சிசு கொலை செய்யப்படவிருந்த ஒரு பெண் சிசுவை தானே தத்தெடுத்து அந்த குழந்தைக்கு மல்லிகா என பெயர் சூட்டி வளர்த்து அந்த பெண்ணுக்கு உரிய வயதில் திருமணம் செய்து வைத்து புரட்சி செய்தவர் ராஜலட்சுமி. 1940களில் சினிமாவின் முகம் மாறியது. தமிழ் சினிமாவின் வடிவம் மாறியதோடு மட்டுமல்லாமல் புதியவர்களின் வருகையும் அதிகரித்தது. சினிமாவுக்கு வர தயங்கியிருந்ததெல்லாம் ஒரு காலம் என்றாகி சினிமாவுக்கு ஆர்வத்துடனும் தைரியத்துடனும் நடிக்க வந்து கொண்டிருந்தனர். எதிலும் விட்டு கொடுத்து போகாத ராஜலட்சுமிக்கு பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பித்தன. ஒரு கட்டத்தில் வயது மூப்பின் காரணமாக படங்களே இல்லாத நிலை ஏற்பட்டது. 19 ஆண்டு காலம் திரையுலகில் வலம் வந்த ராஜலட்சுமி கடைசி காலத்தில் ஜீவஜோதி, இதயகீதம் படங்களில் அம்மா வேடங்களில் நடித்தார். 1950 வெளிவந்த இதயகீதம் என்ற படம்தான் டி.பி. ராஜலட்சுமி நடித்த கடைசி திரைப்படம். சுதந்திர போராட்டத்தை மையமாக வைத்து இந்திய தாய் என்ற பெயரில் ஒரு தேசபக்தி படத்தை இவர் இயக்கி தயாரித்தார். சென்சார் கெடுபிடிகளுக்கு சிக்கி மீள முடியாததால் பெரும் நஷ்டத்தை சந்தித்தார். ஆனாலும் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு நான் அளித்த சிறு காணிக்கை இது என்று கூறினார். அந்த படத்தினால் ஏற்பட்ட கடன் சுமையினால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார். இதனால் ராஜலட்சுமியின் உடல்நலம் பாதிக்கப்பட்டது. இரத்த அழுத்த நோய்க்கு ஆளாகி அதன் விளைவாக கைகால் இயங்காமல் பக்கவாதம் வந்து படுத்த படுக்கையானார். கீழ்ப்பாக்கத்தில் இவருக்கு 10 சொந்த வீடுகள் இருந்தன. கடைசி காலத்தில் எல்லாம் விற்று தீர்ந்த பின்னர் ஒரே ஒரு வீடு மட்டும் மிச்சம் இருந்தது. அந்த வீட்டையும் தன் மகள் கமலாவிற்கு கொடுத்துவிட்டு வாடகை வீட்டில் வசித்தார். சென்னை கீழ்ப்பாக்கம் ஆஸ்பிரான் கார்டன் பகுதியில் உள்ள வாடகை வீட்டில் அவரின் கடைசி காலங்கள் கழிந்தன. காலத்தின் கோலத்தை நினைத்து நினைத்து மனம் உடைந்து போன ராஜலட்சுமி ஒரு கட்டத்தில் நினைவிழந்தும் போனார். இனி இழப்பதற்கு உயிரை தவிர வேறொன்றும் இல்லை என்ற நிலையில் சில நாட்கள் நகர்ந்த போது 1964ஆம் ஆண்டு அவர் அதையும் இழந்தார். சினிமாவில் சம்பாதித்ததை சினிமாவிலேயே இழந்தவர் டி.பி. ராஜலட்சுமி. ரசிகர்களால் சினிமா ராணி என்று கொண்டாடப்பட்ட அவர் இன்று தனது படங்களின் மூலம் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். டி.பி. ராஜலட்சுமிக்கு 1964ஆம் ஆண்டு கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் தனது சொந்த காரை ராஜலட்சுமியின் வீட்டிற்கு அனுப்பி விருது வழங்கும் இடத்திற்கு அவரை அழைத்து வந்து பாராட்டினார். டி.பி. ராஜலட்சுமியின் நூற்றாண்டு விழா தமிழக அரசால் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் ஜெ. ஜெயலலிதா அவர்கள் சினிமா ராணி டி.பி. ராஜலட்சுமி என்ற பட்டத்தை பெற்ற முதல் பெண் இயக்குனர், பெண் தயாரிப்பாளர் மற்றும் முதல் கதாநாயகி என்ற பட்டத்தோடு அழைப்பதில் தமிழ்நாடு பெருமை கொள்கிறது என்று அவரை பாராட்டி பேசினார். நடிகர் நாசர் தலைமையிலான தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 63வது பொதுக்குழுவில் வரும் தலைமுறையினருக்காக டி.பி. ராஜலட்சுமி பெயரில் விருது வழங்கி கௌரவிப்பது என்று அறிவித்து பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜம் அவர்களுக்கு டி.பி. ராஜலட்சுமி விருதினை முதல் விருதாக வழங்கி கௌரவித்தனர். தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம், உலக யுத தமிழ் டாக்கீஸ், பாரதி தமிழ் அறக்கட்டளை போன்ற அமைப்புகளும் அவரது திரையுலக சேவையை பாராட்டி கௌரவித்தன. அந்த விழாக்களில் டி.பி. ராஜலட்சுமியின் மகள் கமலா அவர்களை அழைத்து கௌரவித்தனர். என்ன நேயர்களே, தமிழின் முதல் கதாநாயகி டி.பி. ராஜலட்சுமி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து சில தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.